Mangalapuram Anaikadu இடிமின்னல் குரூப்ஸ் அஞ்சான் அஜித் மூர்த்தி மாடு முத்தையா மாடுப்பா. எப்ப பணத்தை இங்க உண்டாப்பா, பணத்தை இங்க உண்டா தம்பி. மங்களாபுரம் அணைக்காடு இடிமின்னல் குரூப்ஸ் அஞ்சான் அஜித் மூர்த்தி முத்தையா மாடு 50,000 50,000 ஒரு பவுன் தங்க மோதிரம் 50,000 பா. மங்களாபுரம் அணைக்காடு இடிமின்னல் இடிமின்னல் மாடு 50,000 50,000 50,000 50,000 1 பவுன் தங்க மோதிரம் 50,000 ஒரு தங்க மோதிரம். என்ன பரிசு? ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு, ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும். தங்கம் விற்கிற விலைக்கு ஒரு கிராமே இன்னைக்கு 8,000. மாடு வெற்றி பெற்றது. இதுக்கு 5 லட்சமே போகலாம். அருமையான மாடியா, அருமையான மாடு. பழனியாபுரம் புல்லட் பாய்ஸ் தலைவர் பட்டறை சுந்தர்ராஜ்.